இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட எட்டாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசுநாதர் தமது பின்னால் அழுது கொண்டு வந்த யூத பெண்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்.
இன்றைய பெண்களே, உங்களின் குழந்தைகளின் வாழ்வை கண்காணியுங்கள். நமது குழந்தைகள் பள்ளிக்கு படிக்கப் போகிறார்களா அல்லது போதை பழக்கத்திற்கு அடிமையாய் கொண்டிருக்கிறார்களா? நம் குழந்தைகள் ஆலயம் செல்கிறார்களா, இல்லை வேறு எங்கும் சுற்றி திரிகிறார்களா? தொழிலுக்கு செல்லும் குழந்தைகள் தொழில் செய்யும் இடங்களில் குடிபோதை, கஞ்சா, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பெண்களாகிய நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். வருமானம் மட்டும் போதும், குழந்தைகளின் பழக்க வழக்கங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். உங்களின் குழந்தைகளுக்கு குடும்பத்திற்கும் நல்ல ஒரு குழந்தைகளையும் கொண்டிருக்க பெண்களாகிய நாம் என்ன செய்ய போகிறோம்?
ஜெபம். எங்கள் வாழ்வின் ஆறுதலான இயேசுவே, பலருடைய துன்பங்களுக்கு நாங்கள் காரணமாக இருக்கிறோம். துன்பத்தில் வாழுகின்ற எல்லாருக்கும் எங்கள் சொல்லாலும் செயலாலும் உடல் இருப்பாலும் ஆறுதல் தந்திட அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவனே.
அவனை இழுத்து வாருங்கள்.
விலகி செல்லுங்கள்.
உள்ள போங்கம்மா.
போவது பாடு செய்யும்.